அனைவருக்கும் வணக்கம். பழனி ஆண்டவருடைய அருளால மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன வாக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி ஆண்டவருக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்களா? அதாவது நமக்கு யாராவது கெடுதல் நினச்சிருப்பாங்களோ, நமக்கு எதுவுமே கை கூட மாட்டேங்குது, நினைத்தது நடக்கலை, தடங்களாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னலாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குடும்பத்தாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு நீங்க போகுதுங்க. சுபகாரியங்களை கண்டிப்பாக நீங்கள் முன்னிருந்து நடத்துவீங்க. பொதுவாகவே குடும்ப கருத்து வேறுபாடு, குடும்பத்துக்குள்ள சண்டை, பிரச்சனை இதெல்லாம் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். இருந்தாலும் நீங்கள் இப்போது மேஷராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பீங்க. அதே போல் வியாபாரிகள் புதிய முயற்சிகளில் அதிகமான கவனத்தோடு ஈடுபடுவீங்க. விவசாயிகளுக்கு தவறி போன குத்தகைகள் திரும்ப கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் ஒரு கட்சியில் நல்ல ஒரு தைரியத்தோடு பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. கலைத்துறையினர் சமகால கலைஞர்களை நம்பி முடிவுகளை எடுக்க வேண்டாம் அப்படின்னும், பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதி உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கு வந்தாலும் அது அவருடைய சொந்த ராசி. அதனால் ரெண்டு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஒன்று, 8ஆம் அதிபதி 8இல் மறைவது. வெளியூர் வெளிநாடு இங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. குரு செவ்வாயை பார்க்கறதால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் மறைமுக உதவியோடு நிறைவேறும். யாரிடமிருந்தும் உதவி உங்களுக்கு இப்போ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 7வது ராசியில சுக்கிரன் புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை தருகிறாங்க.
வாழ்க்கை துணைவியால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டாகும், மகிழ்ச்சி உண்டு. தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும், லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஏழில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொள்வது சிறப்பு. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம், சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சகோதர உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் அவ்வப்போது வரும். அதே போல் வீண் பழிகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செய்யறது சங்கடங்களை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிச்சயமாக நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது பழனிக்கு போக முடியும் அப்படின்னா பழனிக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவே இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு மன வருத்தங்கள் நீங்கக்கூடியதாகவும், வாகனங்களில் செல்லும்போது அதிகமான கவனம் வேண்டும் எனவும், பண தேவை ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக சமாளித்து விடுவீங்க எனவும் சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படலாம். அதே போல் அதை நீங்கள் சமாளித்து முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. மேலும் பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு காணப்படலாம். மிகவும் கவனமாக படிக்கிறது கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோடு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு குறிக்கோளை நீங்கள் மனதில் வைத்து துணிவோடு செயலாற்றுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம், அவர்களால் உதவி ஆகியவையும் கிடைக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் உங்களுக்கு துணை நிற்பாங்க. பகைகள் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் விரிவாக்க செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது. போட்டிகள் விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. உழைப்புக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. உங்கள் மீதான மதிப்பு உயரும். சக தொழிலாளர்களிடம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். கோபத்தை குறைத்து நீங்கள் தன்மையாக பேசுறது காரிய வெற்றி உண்டாக்கும். எதிர்பாராத செலவுகள் கூட இருக்கலாம்.
கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடியது மிகவும் நல்லது. ஆதி பராசக்தி அன்னையை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் தொழிலை பற்றி எதுக்கும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு இனிமேல் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லதொரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு வம்பு வழக்குகளுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியத்துவமாக சொல்கிறாங்க. அதாவது வம்பு வழக்குகளுக்கு போகிறது மூலிமா உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. அதன் மூலமாக உங்களுக்கே மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு போகலாம் எனவும் சொல்லப்படுது. நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு அதிகமான பலன் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் வேலைகளில் சவாலானதாக இருக்கும். உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அலுவலகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். பதவி மாற்றம், சம்பளம் இவை எல்லாமே கிடைக்க பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். புதிய திட்டங்கள் போடுவதற்காக ஏற்ற நேரமாக இது அமைய போகிறது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினர் பண வரவை அதிகரிக்கிறதுல வெற்றி காண்பாங்க. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இறங்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மேலும் நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டுட்டு வரக்கூடியதா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இருக்க போகுது. ராகு 11இல் இருக்கிறதால குடும்பத்தோடு குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வர்றது நல்லது. எச்சரிக்கையாக பங்குதாரர்களை கையாள வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். நிதானமாக செயல்பட்டால் நிச்சயம் பலன் உண்டு. முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக பழனி ஆண்டவர், திருச்செந்தூர் முருகப்பெருமான் இவர்களை வழிபட்டாலே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பழனி ஆண்டவருடைய அருளால் என்னென்ன மாதிரியான பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.